ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Last வீடியோவில் நான் இதை பற்றி பேசுகிறேன்னு அதை பற்றி தான். இனிமேல் லாஸ்ட் வீடியோவில் நான் சொன்ன மாதிரி எல்லா கேட்டகரியிலையுமே வந்து பத்து பேர் இருக்காங்க ஓட்டிங்கில். ஆனால் ஆன் ஸ்க்ரீன் பேரில் மட்டும் ஒன்பது பேர் இருக்காங்க. பெரிய வருத்தம், ஏன் ஒன்பது பேரில் Vika இல்லை அப்படின்ட்டு. எப்போவுமே நான் என்னோட ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறது என்னென்னா, ஒருத்தரை மட்டுமே நம்ம சார்ந்து ப்ளேம் பண்ணக்கூடாது, எல்லா விஷயங்களையும் எல்லா இடங்கள்லையுமே யோசிக்கணும் அப்படின்னா நான் வந்து இந்த ஃபீல்டில் யோசிக்கிற விஷயம் லைஃப்லேயுமே அப்படி தான். இப்போ அவங்க ஒரு பத்து கேட்டகரி ஒன்பது கேட்டகரியில் பத்து பத்து பேராக வைக்கிறாங்க. ஆனால் அந்த ஃபேவரட் ஆன் ஸ்க்ரீன் பேரில் ஒன்பது பேர் தான் வச்சு வச்சுருக்காங்க. ஒருவேளை பத்தாவது பேராக, அதாவது பத்தில் ஒருத்தராக நம்மளுடைய விகாவும் இருந்திருக்கலாம், விஜய் காவேரியும் ஆன் ஸ்க்ரீன் பேரோட ஓட்டிங்கில் இருந்திருக்கலாம். ஏன் அவங்க இல்லை? ஒன்பது பேர் ஏன் இல்லைன்னா பத்து பேர் வச்சுருக்கணும்ல, அப்போ அங்கே ஒன்பது பேர் தான். அப்போ ஒருத்தர் இருந்திருக்காங்க, ரிமூவ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா இது வந்து நைட்டே போட்டுட்டாங்கன்னா அப்போவே இதை நான் பார்க்கல. ஒரு சிலர் என்ன சொன்னாங்கன்னா விகாவும் இருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்கிறாங்க, இல்லை இல்லவே இல்லைங்கிறாங்க. ஓகே, அந்த விஷயத்துக்கு வரல. ஆனால் பத்து பேர் இருக்கிற இடத்துல ஒன்பது பேர் தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல விகாவும் இல்லை. Vika எவ்வளோ ஒரு ட்ரெண்டிங்கான பேர் அப்படிங்கிறது விகடனுக்கும் தெரியும். அப்படிங்கும்போது இந்த இடத்துல ஒரு கருத்து, ஓகேவா? நம்மளும் கம்முன்னு தான் இருந்தால் பஞ்சாயத்துக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருதே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபஸ்ட்டு இதை பார்த்தோன்னே ஒரு மைண்ட் வைஸ் இருந்தது. இன்னொரு விஷயம், எஸ், பல சில விஷயங்கள் பேசிதான் ஆகணும். கலாட்டால அவ்வளோ உசுரை கொடுத்து டைம் எடுத்து எஃபர்ட் எடுத்து, இப்போ நான் சொன்னேன்ல, உங்களோட சிஸ்டரோட பிரதரோட அம்மாவோட அப்பாவோட எல்லாத்தோட நம்பரையும் யூஸ் பண்ணி பின் போட்டு ஓட்டு போடலாம் அப்படின்ட்டு அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கும்போது நம்ம அந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் எல்லாருமே பண்ணுவாங்க. கரெக்டு தான், நம்ம பிடிச்சவங்க ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் இருக்க விஷயம் தான். ஸோ அப்படி ஓட்டிங்லாம் போட்டால் கலாட்டால நிறைய கேட்டகரிஸ்க்கு அவார்ட்ஸ் கிடச்சிருக்கு, இவங்களுக்கு கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படிங்கிறது எல்லா பக்கமும் யோசிக்கணும். அந்த பர்டிகுலராக அந்த பிராண்டை மட்டும் நம்ம யோசிக்க முடியாது, எல்லா பக்கமும் யோசிக்கணும். ஏன் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி நான் யோசித்தேன். அதே மாதிரி பிளாக் ஷிப்புக்கும் போட்டோம். பட் ஆனால் அந்த கேட்டகரியே கொடுக்கல, அவங்க சின்ன திரைங்கிற டோட்டலாகவே கொடுக்கல. ஓகே அப்படின்னா ஓகே அப்படின்னு இருந்துச்சு. சரி, அங்கே தான் ஏதோ விஷயம் போடலை அவங்கன்ட்டு, ஏன்னா வெள்ளித்திரைக்கு மட்டும் தான் அவங்க கொடுத்தாங்க, சின்ன திரைக்கு கொடுக்கல அப்படின்ட்டு. பட் ஆனால் அதுக்கும் டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி போட்டோம். அதனாலேயே நான் சமீபமாக ஒரு ஓட்டிங் பற்றி சொல்லவே இல்லை. இந்த இந்தியன் டிவின் கப்புள்ன்ட்டு அவங்க கூட வந்து ரொம்ப அழகாக அடிக்கடி ஓட்டிங் கொண்டு வருவாங்க. இப்போ கூட மறுபடியும் கொண்டு வராங்க. எனக்கு இவ்வளோ டைம் எடுத்து நீங்கள் பண்ணுறீங்கன்னா நான் வீடியோக்காக ஏதாச்சும் ஒன்று பேசி உங்களோட டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு மைண்டில் அந்த ரெண்டு இதில் எனக்கும் பாதிப்பு ஏற்பட்டுருச்சு. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு செலிப்ரிட்டிஸ் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி என்னோடய ஃபாலோவர்ஸோடைய சந்தோஷம் நிம்மதி அப்படிங்கிறத முக்கியம். முடி முடிஞ்ச அளவுக்கு புரிதலை ஏற்படுத்துவேன். ஏன் இந்த கேட்டகரி இல்லைன்னு நீங்கள் யோசிக்காமல் இப்படி யோசிங்க. அதாவது அந்த பிராண்டு மேலே மட்டும் நம்ம கோவப்பட முடியாது. பத்து பேர்த்த போட்டிருக்கிற இடத்துல அந்த ஒரு பர்டிகுலர் கேட்டகரிக்கு மட்டும் ஒன்பது பேர்த்த போட்டிருக்காங்க, ஒருத்தரை போடலாம். அந்த ஒருத்தர் ரொம்ப ட்ரெண்டிங்கான பர்சன், அவங்களுக்கும் தெரிஞ்சுதான் ஒன்பது பேர்த்த போட்டிருக்காங்க. இப்போ நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி அந்த இடத்துல பத்தாவது ஒருத்தரை கொண்டு வந்தாலும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை இந்த இடத்துல நான் வைக்கிறேன். என்னால் எல்லா விஷயங்களும் வெளிப்படையாக பேச முடியல, எனக்கும் எல்லா விஷயங்களும் வெளிப்படையாகவும் தெரியலை. ஏன்னா சில விஷயங்கள் நம்ம அதுக்கு அடுத்த கட்டம் பேசும்போது அதிகாரப்பூர்வமாக ப்ரூஃப் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்துடும். ஓகேவா? ஸோ அதுதான். ஆனால் எனக்கு வருத்தம் தான், இதில் என்ன நடக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியலங்கிறனாலும் ஒவ்வொரு கேட்டகரியிலையும் பத்து பேர் இருக்கும்போது அந்த பர்டிகுலர் கேட்டகரியில் ஒன்பது பேர் தான் இருக்காங்க. அப்படிங்கிறனால அந்த ஒருத்தர் விகாவாக இருந்திருக்கலாம், ரிமூவ் பண்ணியிருக்கலாம், இல்லை விகாவை போடலாம்னு நினச்சிருக்கலாம், இல்லை அங்கே ஏதாச்சும் டெக்னிக்கல் எரரில் அந்த ஒரு கேட்டகரி மட்டும் மிஸ்ஸும் ஆயிருக்கலாம். ஏன் எல்லாமே பேசுவோம், கரெக்டு தானே? அப்படிங்கிறனால வெயிட் பண்ணுவோம், ஓகேவா? அதில் மேபி பத்தாவதாக அவங்க ஆட் ஆனாங்கன்னா நான் அதை பற்றி பேசுகிறேன். பட் ஓட்டிங் எப்போ வேணாலும் போடலாம், ஒரே ஒரு நம்பர் தானே. அதனால் என்ன நாலு நாள் கழிச்சு கூட போடலாம். நம்ம பிள்ளைங்களும் விட மாட்டாங்க. விகடன் கிட்ட ஃபுல்லாக ரெக்வஸ்ட் வைப்பாங்க, எங்கள் விகாவை அங்கே போடுங்க கொண்டு வாங்கன்ட்டு. பட் முடிஞ்ச வரைக்கும் உங்களோட அன்பை செலுத்துங்க. நிறையா கேட்டகரியில் இருக்காங்க, அம்மா கேட்டகரியில், மகாநதியிலேருந்து இருக்காங்க, அது மாதிரி நிறையா கேட்டகரியில் இருக்காங்க. ஸோ உங்களுடைய ஓட்டிங்ஸை கொடுங்க. ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் எப்போதும் போல் பஞ்சாயத்து ஆயிடுச்சு, அதை பற்றி பேசணும் இல்லையா? ஸ்டடியம்.